Chemmani புதைக்குழியை மூடி மறைக்க அனுமதிக்க மாட்டோம், சுமந்திரன். செம்மணி தொடர்பில் நீதி கிடைக்கும் கார்பன் பரிசோதனைக்குரிய ஆய்வகத்தை ஐநா ஆணையாளரிடம் கோரியுள்ளோம், அனுர அரசு. புலம்பெயர் தமிழர்களுடனான அனுர அரசாங்கத்தின் நகர்வு, விடுதலை புலிகளை காரணம் காட்டும் ஹர்ஷன. அனைத்து எரிபொருள் நிலையங்களிலும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. இன்று விசேட நாடாளுமன்ற அமர்வு, விவாதிக்கப்படவுள்ள முக்கிய விடயங்கள். ஆளுநர் உத்தரவாதம், இலங்கை போக்குவரத்து சபை இணக்கம், கைவிடப்பட்டது சேவை முடக்கல் போராட்டம். மின்சார திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பில் பிரதிசபாநாயகர் வெளியிட்ட தகவல். கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட நெரிசல் முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளது, சுங்க திணைக்களம். அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்ட 5 காவல்துறை பொறுப்பதிகாரிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் கைவிடப்பட்டதை போல் செம்மணி மனித புதைகுழியை மூடி மறைக்க அனுமதிக்க மாட்டோம் என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்டு மனித புதைக்குழிகள் கைவிடப்பட்டதைப் போல் செம்மணி மனித புதைக்குழியும் மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கின்ற பொழுதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், இலங்கையின் பொறுப்புக்கூறல் விடயத்தில் மனித புதைகுழிகள் மிக முக்கிய பங்கை வகிக்கின்றன. உண்மை கண்டறியப்பட வேண்டுமானால் இந்த மனித புதைகுழிகளை சரியான முறையில் ஆய்வு செய்தாலே பல விடயங்கள் அம்பலமாகும். அதனால்தான் அணையாவிளக்கு போராட்டம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அதற்கு ஆதரவு தெரிவித்து எமது கட்சியினரும் பெருந்தொகையான கட்சி அடையாளங்களை தவிர்த்து அதிலே கலந்து கொண்டார்கள். வெளிநாட்டிலே இருந்த காரணத்தினால் என்னாலும் வேறு சிலராலும் அணையாவிளக்கு போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள முடியவில்லை. செம்மணி மனித புதைக்குழி வடக்கு கிழக்கிலே அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மற்ற மனித புதைக்குழிகளும் சர்வதேச நிபுணர்களின் மேற்பார்வையோடு சரியான முறையிலே அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டும். விஞ்ஞானபூர்வமாக இது அணுகப்பட வேண்டும். இதற்கான முயற்சிகளை சர்வதேச நிறுவனங்களுடன் நாம் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் கைவிடப்பட்டதைப் போல் செம்மணி மனித புதைகுழியை மூடி மறைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மனித புதைக்குழி காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே செம்மணி மனித புதைக்குழிக்கான நீதியை நீதிமன்ற செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளோம் என்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர்களுடன் தொடர்பில் இருக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் பொழுது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பிருக்கின்றது. அதனால்தான் ராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர். இதன் காரணமாகவே அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் பேசுகின்றனர். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது. அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டியதாகும் என்று குறிப்பிட்டார்.
நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் பாதுகாப்பிற்காக பொருத்தமான போலீஸ் அதிகாரிகளை நியமிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார். எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால பதில் போலீஸ் மா அதிபரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் ஒரு பிரச்சினைக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பீப்பாய்கள் மற்றும் கொள்கலன்களில் எரிபொருளை விநியோகிக்க வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பொது ஒழுங்கை பராமரிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கும் ஒரு போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. மேலும் இவ்விடயத்தில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான அனைத்து மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டுள்ளார். நாடு முழுவதும் சுமார் 1300 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் உள்ள நிலையில் அனைத்து நிலையங்களிலும் ஒரு விசேட போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் பேரழிவு தொடர்பான வழக்கு விசாரணை குறித்து ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த 2021இல் கொழும்பு கடலில் ஏற்பட்ட ரசாயன கப்பலான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலில் தீப்பரவல் மற்றும் கடலில் மூழ்கிய சம்பவம் காரணமாக இலங்கைக்கு பாரிய கடல்சார் பேரழிவு ஏற்பட்டது. இலங்கையின் உணர்திறன் வாய்ந்த கடலோர சூழல், உள்ளூர் சமூகங்கள் மற்றும் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை அது ஏற்படுத்தியது. இதனையடுத்து அப்போதைய அரசாங்கம் சிங்கப்பூரில் கப்பல் நிறுவனத்திடம் இருந்து 6.4 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு கோரி சட்ட நடவடிக்கையை ஆரம்பித்தது. எனினும் பிரதிவாதி தரப்பு ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள மற்றொரு நீதிமன்றத்தில் இந்த கோரிக்கையை சவால் செய்ததால் இந்த செயல்முறை இப்போது இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வழக்கு விடயத்தில் சாத்தியமான ஊழல்கள் இடம்பெற்றுள்ளதாகவே குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எனவே அவற்றை விசாரணை செய்ய குழு ஒன்று அமைக்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் ஆரம்பமாகியுள்ளன.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் இன்றைய தினம் ஆரம்பமாகின. விசேட நாடாளுமன்ற அமர்வுக்காக இன்று காலை 9:30 மணி முதல் 4:30 மணி வரை நாடாளுமன்றம் கூடுகின்றது. அதன்படி காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை நிதி செயல் நுணுக்க கூற்று தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் அறிவிப்பு இடம்பெறும். காலை 10 மணி முதல் 4:30 மணி வரை நிதி செயல் நுணுக்க கூற்று தொடர்பான ஒத்திவைப்பு விவாதம் இடம்பெறவுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை துறைசார் தரப்பினருக்கு உறுதி வழங்கியதன் அடிப்படையில் நாளை செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கவிருந்த சேவை முடக்கல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சேவை சங்கத்தின் தலைவர் சிவபரன் தெரிவித்தார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போக்குவரத்து சபையின் வடக்கு மாகாண சாலைகளில் நடைபெறும் சட்டவிரோத அத்துமீறிய செயல்பாடுகளை கண்டித்தும் அவ்வாறான செயல்பாடுகளை நிறுத்தி தனியார் பேருந்துகளின் பாதுகாப்பான சேவையை உறுதி செய்வதற்காகவும் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை வடக்கில் சேவை முடக்கல் போராட்டம் இடம்பெறும் என கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இலங்கை போக்குவரத்து சபை வடக்கின் ஆளுநர் மற்றும் துறைசார் தரப்பினர் இனி வரும் காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாதென்று வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைய குறித்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. முன்பதாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் இடம்பெற்ற கால அட்டவணைக்கு முரணான சேவை ஒன்றால் ஏற்பட்ட முரண்பாட்டை அடுத்து யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் தனியார் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை தரப்பினரிடையே குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதனை அடுத்து போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை சுமூகமாக்கப்பட்டது. ஆனாலும் இச்சட்டவிரோதம் குறித்து துறைசார் தரப்பினருக்கும் போக்குவரத்து அதிகார சபை, துறைசார் அமைச்சு, வடக்கின் ஆளுநர் ஆகியோரிடம் முறையிட்டிருந்ததுடன் போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. ஆனாலும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காத நிலையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட இருந்த நிலையில் ஆளுநர், இலங்கை போக்குவரத்து சபை, போலீசார் இவ்விடயம் தொடர்பில் முன்னெடுத்த நடவடிக்கை காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை சட்டவிரோத சேவையை இடைநிறுத்தியுள்ளது. அதுடன் இணைந்த சேவை தொடர்பிலும் வரவுள்ள நாட்களில் இரு தரப்பினருடனும் கலந்து பேசி தீர்வை காண முயற்சிப்பதாகவும் எமக்கு உறுதி தந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் மக்களின் இயல்பு நிலையை சீர்குலைவதை தவிர்க்கும் வகையில் சேவை முடக்கல் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு ஜூன் மாதமளவில் 70% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை பூர்த்தி செய்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
ஏனைய மாதங்களை விட இந்த மாதம் தேவை அதிகமாக இருந்த நிலையிலும் இவ்வாறு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை பூர்த்தி செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 1990ஆம் ஆண்டின் முற்பகுதிக்கு பிறகு முதல் முறையாக இலங்கை மின்சார சபையானது இந்த மாத நிலவரப்படி அதன் மொத்த மின்சார உற்பத்தியில் 70% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களிலிருந்து பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. நாட்டின் மின்சார விநியோகம் சுமார் 100% நீர் மின்சாரம் சார்ந்தது என்ற ஆரம்பகால கொள்கையிலிருந்தும் காலப்போக்கில் பின்பற்றப்பட்ட கலப்பின நீர் மின் அனல் மின் கொள்கையிலிருந்தும் இது ஒரு விலகலை காட்டுவதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. புதுப்பிக்கத்தக்க மின்சார சதவீதத்தை அதிகரிப்பதற்கான இலங்கை மின்சார சபையின் நிலையான திட்டத்தின் வெற்றியை இது பிரதிபலிப்பதாகவும் இலங்கை மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது.
மின்சார திருத்தச் சட்ட மூலம் மீதான உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை பிரதி சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
பல பிரிவுகள் அரசியலமைப்பை மீறுவதாகவும் நாடாளுமன்றின் விசேட பெரும்பான்மை மற்றும் பொது வாக்கெடுப்பின் ஒப்புதலை பெற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் நீதிமன்றத்தின் தீர்ப்பில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளவாறு சில பிரிவுகள் திருத்தப்பட்டால் இந்த மீறல்கள் பொருந்தாது எனவும் பிரதி சபாநாயகர் அறிவித்தார்.
அரசாங்க பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்கான கற்பித்தல் நேரத்தை 45 நிமிடங்களில் இருந்து 50 நிமிடங்களாக அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
சில பாடங்களை கற்பிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நேரம் போதுமானதாக இல்லை என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுகுறித்து பல சந்தர்ப்பங்களில் கல்வி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக அவர் கூறியுள்ளார். இந்த வாரம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள ஆசிரியர் பயிற்சி கல்வி திட்டங்களின் போது இதுகுறித்து இறுதி முடிவு எட்டப்படலாம் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் பாடசாலை நேர நீடிப்பு தொடர்பாக இதுவரை கல்வி அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்கள் அனுப்பப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இரண்டாம் தவணையின் பாடத்திட்டத்தை உள்ளடக்குவதற்காக 6 முதல் 11ஆம் வகுப்புகளுக்கான பாடசாலை நேரத்தை பிற்பகல் 3:30 மணி வரை நீடிக்க ஒப்புதல் அளிக்கப்படும் என வடமேற்கு மாகாண வலய கல்வி இயக்குநர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணை பாடத்திட்டத்தை உள்ளடக்கி மாணவர்களை பரீட்சைகளுக்கு தயார்படுத்தும் நோக்கில் பாடசாலையின் தினசரி கால அட்டவணையில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தலா 55 நிமிடங்கள் ஒதுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் இறக்குமதி கொள்கலன்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட நெரிசல் மற்றும் தாமதங்கள் தற்போது முழுமையாக தீர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
துறைமுகத்துக்கு வரும் கொள்கலன்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு காரணமாகவே கடந்த பல நாட்களாக அவற்றை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக சுங்க பேச்சாளர் சிவலி அருட்குடோ தெரிவித்திருந்தார். துறைமுகம் வழக்கமாக நாளொன்றுக்கு சுமார் 1200 கொள்கலன்கள் கையாளப்பட்டன. எனினும் அண்மைய நாட்களில் அந்த எண்ணிக்கை 2900 வரை உயர்ந்து குறிப்பிடத்தக்க நெரிசலை உருவாக்கியது. இதனால் அவற்றை விடுவிப்பதற்கு அனுமதி வழங்கும் செயல்முறையை மந்தப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை நிலவரப்படி வெளியிட திட்டமிடப்பட்ட அனைத்து நிலுவையில் உள்ள கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டு வழக்கமான அனுமதி நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக சுங்க பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையத்திலிருந்து உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் 5 காவல் நிலைய பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய காவல்துறை ஆணையத்தின் ஒப்புதலை தொடர்ந்து குறித்த இடமாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை தலைமையகம் அறிவித்துள்ளது. இதன்படி வெளிப்பண்ண காவல் நிலைய பொறுப்பதிகாரி KCP De Silva LPT பிரிவு பொதுப்பணிகளுக்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதோடு புதுளமில் பணியாற்றிய காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஏக்கநாயக்கு நவகட்டேகம காவல் நிலையத்தின் புதிய காவல் நிலைய பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மத்திய பிரிவில் பணியாற்றிய காவல்துறை பரிசோதகர் SK Anurajith Welipenna காவல் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். கரடியனாறு காவல் நிலைய பொறுப்பதிகாரியாக இருந்த காவல்துறை பரிசோதகர் ஹேமச்சந்திர அடுருப்பு வீதி காவல் நிலைய பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நவகட்டேகம காவல் நிலையத்தில் முன்பு பணியாற்றிய காவல்துறை பரிசோதகர் TC Pathumkumar Karadiyanaru காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த இடமாற்றங்கள் சேவை தேவைகளுக்கு ஏற்ப மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.